பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் jaiganesh.பெற்றோரைநேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
வணக்கம். jaiganesh.பெற்றோரைநேசி யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறது பெரும் மகிழ்ச்சி.
வணக்கம். ஆன்மீக சேனல் மூலமாக ஜோதிட ஆச்சாரியா ஜெயக்குமார் அவர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்விதான் கேட்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
குரு பலன் வந்தோம் ஏன் சார் திருமணம் நடக்கலன்னு கேக்குறாங்க.
கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. இது சம்பந்தமா கொஞ்சம் ஷார்ட்டா சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துங்க. முதல்ல ஆண்களுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் பெண்களுக்கு சொல்றேன். ஆண்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் நின்ற இடத்துல இருந்து 1ஆம் இடத்திலேயே குரு இருந்தாலோ அல்லது 5ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை 7ஆம் இடத்துல இருந்தாலோ 9ஆம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு கண்டிப்பாக திருமண கொடுப்பனை இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை குரு இந்த இடத்துல நிற்காமல் போனால் உங்களுடைய திருமண கொடுப்பனை குறைவா இருக்குதுன்னு அர்த்தம். திருமண கொடுப்பனை இல்லாத இடங்களும் இருக்கு, அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி அந்த இடத்துல குரு இல்லாமல் போனா சனி இருந்தாக்கா அப்போ சுக்கிரன் நின்ன அதே இடத்துல சனி இருக்கணும், இல்ல அதுல இருந்து 5ஆம் இடத்துல, இல்ல அதுல இருந்து 7ஆம் இடத்துல, அதுல இருந்து 9ஆம் இடத்துல சனி இருந்தாக்கா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கூடி வந்துரும். ஆனால் குரு இல்லாமல் சனி மட்டும் இருந்திருந்தால் உங்களுக்கு எத்தனை குரு பெயர்ச்சி நடந்தாலும் திருமணம் நடக்காது. சனி பெயர்ச்சி நடந்தா மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. தயவு செஞ்சு குரு பெயர்ச்சி அடைஞ்சாக்கா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தவறான எண்ணம் வச்சுக்காதீங்க. குரு பலன் வந்துடுச்சு, நல்ல நேரம் இருக்கு, இதுல கல்யாணம் பண்ணிக்கலான்றத மட்டும் புரிஞ்சுங்க. ஆனா குருவால கொடுக்கப்பட்டதா குரு பெயர்ச்சி நடந்தா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சனியால கொடுக்கப்பட்டதா எத்தனை குரு பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. அதை கொஞ்சம் கவனத்துல வச்சு செய்யணும். ஒருவேளை ஒரு பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாக்கா எப்படி திருமண யோகம் கூடி வரும் அப்படின்னாக்கா, பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் தான் கணவருக்கு உண்டான கிரகம். அதனால செவ்வாயின்ற கிரகம் நின்ற இடத்துக்கு 1ஆம் இடத்துலயோ இல்ல 5ஆம் இடத்துலயோ இல்ல 7ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துலயோ குரு நின்றால் 100% உங்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். ஒருவேளை குரு இல்லாம சனி இருந்திருந்தா, எங்க செவ்வாய் நின்றதற்கு 1ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சனி நின்றிருந்தா சனி பெயர்ச்சி நடக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குரு பெயர்ச்சியால கல்யாணம் நடக்காது. நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அப்ப இது ரெண்டுத்தையும் தனித்தனியா பிரிச்சு சொல்லிட்டோம். இதெல்லாம் சரி சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா, ஆனா நீங்க சொல்லியும் கல்யாணம் நடக்கலையே அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள நிறைய பேர் கேட்பாங்க.
அதுக்குண்டான பதிலும் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல ஆண்களுடைய ஜாதகத்துக்குண்டான பதில் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல திருமணம் கூடி வரப்போற காலத்தை நான் சொல்லிட்டோம் அப்படின்னா, நான் இல்லை ஜோதிடர்கள் சொன்னா மேக்சிமம் ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. இந்த இடத்துல நாடி ஜோதிடத்தை பயன்படுத்தி நாடி விதிகளை பயன்படுத்தி தான் நான் பலன் சொல்றேன். குரு பலன் வந்தும் ஏன் கல்யாணம் நடக்கல அப்படின்னாக்கா நல்லா புரிஞ்சுங்க. ஜோதிடர் குரு பலன் வந்துருச்சு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னாக்கா ஆண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, வீடு கட்டுற பணிகள்ல ஈடுபடக்கூடாது கண்டிப்பா. ரெண்டாவது ஒரு விஷயம், புதுசா வண்டி வாங்கக்கூடாது. மூணாவது விஷயம், உங்களுடைய பேர்ல பெரிய அமௌண்ட் எதுவும் டெபாசிட் பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் காரணம். அதே மாதிரி தவறான முறையில தாம்பத்தியத்தை அனுபவிக்காம இருங்க. இந்த 4 விஷயங்களை செய்யாம இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு ஜோதிடர் சொன்ன அந்த காலகட்டத்துக்குள்ள 100% கல்யாணம் கூடி வந்துடும். இது ஆண்களுக்கு உண்டான திருமணம் தடைபடத்துக்குண்டான காலம். இதை நல்லா புரிஞ்சுங்க. 100% இதை செய்யாம இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொன்ன காலத்துல கல்யாணம் கூடி வந்துடும். ஒருவேளை ஒரு பெண்ணுக்கு திருமணம் கூடி வரத்துல ஏன் தடை வருது அப்படின்னா, ஜோதிடர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல கல்யாணம் நடக்கும்னு சொல்றாரு. அந்த காலகட்டத்துல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு ரத்த காயம் படுற மாதிரியோ, ரத்த காயம் பட்டாக்கா தையல் போடுற மாதிரியோ ஒரு விஷயம் நடக்காம பாத்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க பேர்ல பூமி எதுவும் எழுதி வைக்க கூடாது. சார் ஏற்கனவே எழுதி வச்சுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கல்யாணம் கூடி வர காலத்துல மட்டும்தான் பூமி எழுதி வைக்க கூடாது. மற்ற காலத்துல வச்சிருந்தாக்கா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறமா மறுநாளே கூட பூமி எழுதிக்கலாம். ஆனா முதல்ல பூமி எழுதாம பாத்துங்க. ரத்த காயம் பட்டாலும் தையல் போடாம இருக்கிற மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம், தவறான முறையில தாம்பத்தியத்தை அனுபவிக்க கூடாது. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்களாக்கா தடை இல்லாம உங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் கூடி வந்துடும். நல்லபடியா கல்யாணம் நடந்து சந்தோஷமா இருப்பீங்க ரெண்டு பேருமே. இதுதான் கல்யாணம் கூடி வர்றதுக்குண்டான விஷயங்கள். இதை மட்டும் புரிஞ்சுங்கனாக்கா போதும் மேடம்.
சார் அடுத்த கேள்வி, திருமணம் நடக்கிறதுக்கு சரியான காலம் எதுங்க சார்?
திருமணம் நடக்கக்கூடிய காலம் நான் ஏற்கனவே முதல் கேள்விக்கு பதிலே சொன்னேன், இருந்தாலும் திரும்பி ஞாபகப்படுத்துறேன். உங்க ஜாதகத்துல குருவுக்கு சுக்கரனோடையோ சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு இருந்தா, அப்போ சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு இருந்தா குரு பயிற்சியானா கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். ஒருவேளை குருவோட தொடர்பு இல்லாமல் போனால் சனியோட தொடர்பு இருந்தா சனி பயிற்சி நடந்தாதான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இல்லாம நீங்க எத்தனை குரு பயிற்சி நடந்தாலும் கல்யாணம் நடக்காது. இதுல எது இருக்குது அப்படின்றத கரெக்டான ஜோதிடர்கிட்ட பார்த்து தெரிஞ்சுங்க. அது மட்டும் தான் 100% பலனை தரும். இல்லாம போனா குரு பயிற்சி நடந்துச்சு கல்யாணம், குரு பயிற்சி நடந்துச்சு கல்யாணம் அப்படின்னு காலம் பூரா சொல்லிட்டே இருப்பீங்க. கிடையாது, அப்படி கிடையாது. யாரால கொடுக்கப்பட்டது? குரு முயற்சி, சனி விதி. விதிப்படி கல்யாணம் நடக்குதா, நீங்க முயற்சிப்படி கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? இது ரெண்டுத்த மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஈஸியா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடலாம். முதல்ல சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புரிஞ்சுக்கின்னு பாருங்க, கண்டிப்பா கல்யாணம் நடந்துரும் மேடம்.
சார் அடுத்த கேள்வி, ஏழரை சனி நடந்தா திருமணம் பண்ணலாமா பண்ண?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க. இது எல்லாமே இது தொடர்புடைய கேள்விகள் தான். திரும்பியும் திருமணத்துக்குள்ளதான் இருக்காங்க. இதுக்கும் நான் அதே பதில தான் திரும்பியும் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் கேள்விக்கு என்ன பதில் சொன்னேன் அப்படின்னாக்கா, ஒரு ஆணுக்கு கல்யாணம் நடக்குனாக்கா சுக்கிரன் நின்ற இடத்துல இருந்து 1, 5, 7, 9ஆம் இடத்துல குரு வரும்போது கல்யாணம் நடக்கும். ஆனா கல்யாண கொடுப்பனை இருந்தா தானே அது நடக்கும். அப்ப கல்யாண கொடுப்பனை இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நின்னதுக்கு 1, 2, 3, 5, 7, 9, 11, 12ஆம் இடத்துல குரு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாண யோகம் இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை குரு இல்லாமல் போனால் சனி இருந்தா அப்ப எங்க சுக்கிரன் நின்னதுக்கு 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா உங்களுக்கு திருமண கொடுப்பனை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த கொடுப்பனை எல்லாம் கரெக்டு எப்போ கூடி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அதே சுக்கிரன் நின்னதுக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல குரு கொடுத்திருந்தா குரு வரும்போது கல்யாணம் பண்ணி வைப்பாரு. இல்ல சனி கொடுத்திருந்தா சனி வரும்போது கல்யாணம் பண்ணி வைப்பாரு. அப்ப யாரால திருமணம் நடக்குதுன்றது ரொம்ப முக்கியம். அந்த காலகட்டத்துல நடக்கும். இதை விட்டுட்டு நீங்க ஏழரை சனி நடந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னாக்கா திருமண கொடுப்பனை தாண்டி போயிட்டாக்கா அப்ப எப்ப நடக்கும்? 2.5 வருஷ காலம் தள்ளி போகும். 2.5 வருஷத்துல உடனே நடந்துருமா? இல்ல. அப்பனா 7.5 வருஷ காலம் தாமதமாயிடும். சனியால கொடுக்கப்பட்டிருந்தா, குருவால கொடுக்கப்பட்டிருந்தா 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் திரும்பியும் கூடி வரும். அதனால தயவு செஞ்சு ஏழரை சனி நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கல்யாண யோகம் வந்தாதான் கல்யாணம் நடக்கும். அது இல்லாம ஏழரை சனி நடக்குது இதெல்லாம் நடக்குதுன்றதெல்லாம் தள்ளி போடாதீங்க. கூடி வரும்போது கல்யாணம் செஞ்சுங்க, 100% நல்லா இருப்பீங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், பல பேருக்கு திருமணமாகி சந்தோஷமா இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு பயப்படாதீங்க, கல்யாணம் பண்ணீங்க, நல்லா இருப்பீங்க. ஏழரை சனி கிடையாது. உங்களுக்கு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, கல்யாணம் கூடி வந்தாதான் நடக்கும். ஏழரை சனியா இருந்தாலும், அஷ்டம சனியா இருந்தாலும், அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும், கண்ட சனியா இருந்தாலும் கல்யாணம் கூடி வந்தாதான் உங்களுக்கு நடக்கும். சுக்கிரனுக்கு திரிகோணத்துல கோச்சார சனி வரும்போது உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கவலையே படாதீங்க, நல்லா இருப்பீங்க. வேற எதாவது?
சார், ஏன் சார் எல்லா பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி தம்பதிகள் பிரியுறாங்க?
ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுவும் என்ன அப்படின்னாக்கா திருமணம் தொடர்பான கேள்வியா இருக்குது. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கலாம் மேடம். இப்போ நான் உங்களுக்கு இந்த துறையோட தொடர்பு இருக்குது அப்படின்றதால இதுக்கு உண்டான விளக்கம் சொன்னாவே புரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடத்துல சுகாதிபதி இருந்தாலோ அல்லது லாபாதிபதி இருந்தாலோ அவருக்கு பொதுவா இருதார யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கல்யாணத்தை தடுக்க முடியுமானா தடுக்கவே முடியாது. சுக்கிரன் நின்றதற்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல ராகு இருந்தா, ராகு மட்டும் கிடையாது, ராகு இருந்தா பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் புதனும் கூட இருந்தாக்கா கண்டிப்பா விவாகரத்துக்கு போகும். அதை விட முக்கியம் இன்னொரு பாயிண்ட்டும் முக்கியம். சுக்கிரன் நின்றதுக்கு 1ஆம் இடத்துலயோ 5ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ இல்ல 9ஆம் இடத்துலயோ கேது இருந்தா, கேது மட்டும் இருந்தாக்கா பிரச்சனை தான் வரும். ஆனா கேதுவோட புதனும் இருந்தாதான் பேப்பர் ஒர்க் நடக்கும். அப்பனா டைவர்ஸ் வரைக்கும் போவாங்க.
இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரனுக்கு 1, 5, 7, 9 ராகு அல்லது கேது இருந்து அந்த இடத்துல புதனும் இருந்தா கண்டிப்பா டைவர்ஸ் நடக்கும். ஒருவேளை ஆணுடைய ஜாதகத்துல இது பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாக்கா செவ்வாய் நிறத்துக்கு 1, 5, 7ஆம் இடத்துல ராகு அல்லது கேது நின்று அந்த இடத்துல புதனும் இருந்தாக்கா கண்டிப்பா டைவர்ஸ் கிடைக்கும். இல்லாம போனா டைவர்ஸ் கிடைக்காது. ராகு மட்டும் தான் இருந்தாருனாக்கா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பஞ்சாயத்து போவோம், அவ்வளவுதான், சண்டை அங்கேயே நின்று இருக்கும், கோர்ட்டு படி ஏறாது. ஆனா கேது இருந்தாக்கா கோர்ட்டு படி ஏறும், ஆனா பேப்பர் ஒர்க்கு நடக்காது. அதனால ராகு இருந்து புதனும் இருந்தாதான் டைவர்ஸ் கன்ஃபார்மா கிடைக்கும், இல்லைனாக்கா சண்டையோடு தான் நிற்கும். அதே மாதிரி கேது இருந்து புதனும் இருந்தாதான் கோர்ட்டு போனாலும் டைவர்ஸ் கன்ஃபார்மா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். இன்னொன்னு, பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி மேஷ லக்னத்துக்கு 7 சூரியன் நீசம் அடைகிற காரணத்தால யாருடைய லக்னமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது தாம்பத்திய குறைபாடு காரணமாக ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுல யாருக்கு 7இல் சூரியன் இருக்கிறாரோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமா வரும், கவனத்துல வச்சுங்க. இதெல்லாம் தான் பிரிவினைக்கு உண்டான முக்கியமான காரணம் மேடம். இன்னொன்னு ஒண்ணு, எப்பயுமே வந்து 4ஆம் அதிபதி 7 இருக்கிறதும் அது மாதிரி பண்ணும். 7ஆம் அதிபதி 11ல இருந்தாலும் இருதார யோகம் இருக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதனால அவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயம் பிரிவினை வரைக்கும் கொண்டு போவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஜென்ரலா இருக்கக்கூடிய விஷயம், கொஞ்சம் கவனத்துல வச்சுன்னு பார்த்தோம்னாக்கா போதும். இதை சேர்க்கும் போதே அதுக்குண்டான விஷயங்கள்லாம் பார்த்து சேர்த்தோம்னாக்கா 100% நம்ம நல்ல தம்பதிகளை இணைச்சு கொடுக்க முடியும். இதை மட்டும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுனாக்கா போதும், வேற தேவையில்லை.
சார் அடுத்த கேள்வி, எல்லா பொருத்தம் பார்த்தோம் மணமக்கள் ஏன் கசப்பா மனக்கசப்பு வந்து பிரிக்கிறாங்க?
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. திரும்பியும் திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட கேள்வியை ரொம்ப கிளியரா கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு அவேர்னஸ் ரொம்ப இல்லாத போச்சு. ஏன் என்னாக்கா இது கம்ப்யூட்டர் உலகமா போயிடுச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் புரிஞ்சுங்க, தயவு செஞ்சு 10 பொருத்தம் பார்த்தா போதும். கம்ப்யூட்டர்ல எனக்கு 100க்கு 70 காட்டுது, 60 காட்டுது, 40 காட்டுது, 50 காட்டுதுன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜை வச்சு இவங்க என்ன பண்றாங்க, திருமணத்துக்குள்ள போறாங்க. தயவு செஞ்சு நட்சத்திர பொருத்தம் மட்டும் வச்சு திருமணம் செஞ்சா இந்த பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் இல்லாம 10 பொருத்தத்தை தாண்டி ஜாதக ரீதியான பொருத்தம் இருக்குதா, திசா ரீதியான பொருத்தம் இருக்குதா, இதெல்லாம் கவனிக்காம போனாக்கா கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாம் வந்து நிற்கும். நிறைய பேர் நான் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, சார் நாங்க 10 பொருத்தம் பார்த்தா சார் கல்யாணம் பண்ணோம், ஆனா இவங்களுக்குள்ள பிரிவினை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 10 பொருத்தம் மட்டும் கல்யாணம் கிடையாது. ஜாதக ரீதியான பொருத்தத்தை நீங்க பார்க்கவே இல்லையே, 10 பொருத்தம் மட்டும் தான் பார்த்து கல்யாணம் பண்ணோம்னு சொன்னா எல்லாருக்கும் பண்ணிடலாமே, ஏன் ஜாதக ரீதியான ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க? ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும், தோஷ ரீதியாகவும் பார்க்கணும். இதெல்லாம் இல்லாம இந்த ரெண்டு பேருக்கும் பொருத்தம் எப்படி இருக்குதுன்னு கடைசியா தான் நீங்க நட்சத்திர பொருத்தத்துக்குள்ளே வரணும். இதெல்லாம் இல்லாம போனா திசா ரீதியான பொருத்தம் பார்க்காம போனா ராகு தசையும் சூரிய தசையும் இணைச்சு வச்சாக்க எப்படி மேடம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க?
ராகு சூரியனும் பகை கிரகம். அதே மாதிரி ராகுவுக்கு யார் யாரெல்லாம் பகையோ அந்த கிரக திசைகளை இணைக்கக்கூடாது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் யார் யார் பகையோ அவங்கள இணைக்காம இருந்தாக்கா ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. இதை கொஞ்சம் கவனிக்கணும். 10 பொருத்தத்தை தாண்டி மற்ற விஷயங்களும் தயவு செஞ்சு பாருங்க. 100% நல்லா இருப்பீங்க. சரியான ஜோதிடரை தேர்ந்தெடுத்து பாருங்க, அது போதும். இதெல்லாம் பார்த்தாவே நல்லா இருக்கும். முதல்லலாம் 25 பொருத்தம் பார்த்துருந்தாங்க சார். இன்னைக்கு அப்படி இல்லை மேடம். இன்னைக்கு பார்க்கறதே 10 பொருத்தம் தான். 25 பொருத்தத்துல 10 இருந்தா போதும், 15 இருந்தா போதும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பார்க்கறதே 10. அதுல 4 5 3 2 போனாக்கா எப்படி நடக்கும்? அதெல்லாம் நடக்காது. தயவு செஞ்சு கவனமா 10 பொருத்தம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா 8 பொருத்தமாவது இருக்கணும். அப்படிதான் பண்ண முடியும். இல்ல அட்லீஸ்ட் 7 பொருத்தம். இந்த பாருங்க அட்லீஸ்ட்ன்ற மாதிரி வந்துச்சு. அந்த மாதிரிலாம் இல்லாம ஜாதக ரீதியா பாருங்க. பொருத்தத்தை பத்தி நோ ப்ராப்ளம். ஆனா ஜாதக ரீதியா பாருங்க, அது போதும். கண்டிப்பா திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுபிட்சமா இருக்கும். 2ஆம் இடம், அதுக்கு அடுத்தது 7ஆம் இடம், அதுக்கு அடுத்தது 11ஆம் இடம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 7 ரொம்ப ரொம்ப அவசியம். இதை புரிஞ்சுங்க. சுத்தமான ஜாதகம் எதை சொன்னாங்கன்னாக்கா 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கிற ஜாதகத்தை தான். அதுல எந்த கிரகமும் இல்லாம இருக்கணும், எந்த கிரக பார்வையும் இல்லாம இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் சுத்தமான ஜாதகம்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு ஒரு டவுட்டு கூட வரலாம். நான் அதை பத்தி இன்னும் அடுத்த இதுல சொல்லும் போது சொல்றேன். வேற என்ன கேள்வின்னு சொல்லுங்க மேடம்.
கிரகங்கள் வக்ரங்கள் பெற்றுச்சுன்னா அதனால திருமண தடை வருமா?
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு தேடி வர பல பேருக்கும் ஏன்டா எல்லாம் சொல்லியும் நடக்கல அப்படின்றதுக்குள்ளான விளக்கத்தை சொல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல குரு வக்கரம் அடைந்திருந்தால், ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே குரு வக்கரம் அடைஞ்சிருந்தா திரும்பியும் வானத்துல குரு எப்போ வக்கரத்துல வர்றாரோ அப்பதான் கல்யாணம் நடக்கும். அப்போ வருஷத்துல 4 மாசம் தான் ஒரு வக்கரத்துல வருவாரு. அந்த காலத்துல மட்டும் தான் கல்யாணம் நடக்கும். மற்ற டைம்ல என்னதான் முயற்சி பண்ணாலும் நடக்காது. ஒருவேளை குருவால் திருமணம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் சனியால கொடுக்கப்பட்டிருந்தாலும் குரு வக்கரமா இருந்தா உங்க ஜாதகத்துல திரும்பியும் வானத்துல வக்கரத்துல வருவாரு. வருஷத்துல 4 மாசம் தான், மீதி 8 மாசம் நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காது. ஒருவேளை குரு வக்கரம் இல்ல சனி வக்கரமா இருக்காரு அப்படின்னாக்கா சனி வருஷத்துல 3 மாசம் தான் வக்கரத்துல இருப்பாரு. அந்த காலகட்டத்துல மட்டும் தான் கல்யாணம் நடக்கும். மத்த 9 மாசம் நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் கல்யாணம் நடக்காது. அதனால கொஞ்சம் உங்க ஜாதகத்துல குரு வக்கரம், இது திருமணத்துக்கு மட்டும்தான் முக்கியமா, அரசாங்க உத்தியோகத்துக்கும் இது பார்க்க வேண்டியதா இருக்கும். இப்ப கேள்வி திருமணத்தை பத்தி மட்டும்தான் அப்படின்றதால இதுக்கு மட்டும் பதில புரிஞ்சுங்க. ஜனனகால ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தா திரும்பியும் வானத்துல வக்கரத்துல வரும்போதுதான் கல்யாணம் நடக்கும். ஒருவேளை சனி வக்கரமா இருந்தா அதே மாதிரி வரும்போது தான் நடக்கும். 2 கிரகமும் வக்கரமா இருந்தா திரும்பியும் அதே மாதிரி வரும்போது தான் நடக்கும். அப்படி இல்லாத நேரத்துல நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னு மகிழ்ச்சி அடைஞ்சாக்கா ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கட்டும். ஆனா இந்த தம்பதிகள் பிரியத்துக்குள்ளான வாய்ப்பு 99% இருக்கு. கவனமா பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது நடக்குது. நிறைய ஜாதகத்துல பார்க்கும்போது இதெல்லாம் நடந்திருக்குதுன்றதாலதான் இந்த விஷயத்த சொல்றேன். கவனமா செய்யுங்க. குரு வக்கரமா இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாருமே எல்லா காரணத்துக்காகவும் தட்டி கழிக்காதீங்க. அந்த குறிப்பிட்ட காலம் வரும்போது கல்யாணம் பண்ணிங்க.
என்ன நடக்குதுன்னு பாத்துங்க. 7ஆம் பாவகம் என்ன சொல்லுது, அதுக்கேற்ற மாதிரி கல்யாணத்தை நடத்திங்க. தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வரன் MD படிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, குறிப்பிட்ட காலத்தை தள்ளி விட்டாங்க. இப்ப வரன் கூடி வரவே மாட்டேங்குது. அவர்கிட்ட சொல்றேன், அவங்க அப்பா கேட்கிறார், சார் எப்ப சார் கூடி வரும்? சார் இன்னும் 5 வருஷம் ஆகும் சார் அப்படின்னு. அவங்க இப்பயே 34 வயசு சார் அப்படின்றாரு. அப்ப மனசு கஷ்டமா இருக்குது. இதுக்கு முன்னாடி வரும்போதே இவங்க பண்ணிருக்கலாம். சனி வக்ரம், அப்ப 3 மாசம் தான் கல்யாணம் கூடி வரும் சார், அந்த மாசத்துல பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். அதனால தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கன்னாக்கா திருமணம் கூடி வர காலத்தை கவனமா வச்சுன்னு பாருங்க. 100% கல்யாணம் நடக்கும். குரு சனி வக்கரத்தை கவனிக்காமல் ஒரு ஜோதிடர் பதில் சொன்னாக்கா நடக்கவே நடக்காது. இதை கவனத்துல வச்சுன்னு பார்த்தா கண்டிப்பா கல்யாணம் நடந்துரும். சந்தோஷமா இருப்பீங்க. தாராளமா செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். வேற ஏதாவது?
சார், ஒரு ஆண் என்னதான் திருமணம் பண்ணியிருந்தாலும் வேற ஒரு பெண்ணை நாடி போறாங்க.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நிறைய கல்ச்சர்லாம் மாறிடுச்சு. இருந்தாலும் ஜோதிட ரீதியா என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். ஒரு பையன் கல்யாணத்துக்கு அப்புறமா இன்னொரு பொண்ணை தேடி போறது ஏன் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு 2 விதமா நான் சொல்றேன். முதல் விஷயம் என்னன்னாக்கா, ஆண்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு குருவோட தொடர்புதாலோ இல்லை சுக்கிரனுக்கு சனியோட தொடர்புதாலோ கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்றது உறுதியான விஷயம். ஒருவேளை குரு வக்கரம் அடைஞ்சி அவருடைய ஜாதகத்துல குரு வக்கரம் அடைஞ்சி இருந்தால் அந்த கிரகத்துக்கு பின்னாடி சுக்கிரனை தவிர வேறு ஏதாவது பெண் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவர் இன்னொரு பெண்ணோட போயிடுவாரு. அதே மாதிரி சனி வக்கரம் அடைஞ்சு இருந்தாக்கா அது நடக்காது, குரு வக்கரம் அடைஞ்சா நடக்கும். ஆனா சுக்கிரன் இருந்தாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனைவியோட தான் சேருவாரு. வேறு பெண் கிரகம் இருந்தாக்கா கண்டிப்பா வேற ஒரு பெண்ணோட விடுவாரு. ஒருவேளை பின்னோக்கி போமா, அதாவது குரு வக்கரம் அடைஞ்சு பின்னாடி புதன் இருந்தாக்கா பழைய காதலியை தேடி ஓடிடுவார். ஒருவேளை புதன் இல்லாம வேற ஏதாவது பெண் கிரகம் இருந்தா வேற ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுத்துவாரு. இதுதான் இதுக்குள்ள விஷயம். ஒருவேளை ஒரு பெண் இந்த மாதிரி இன்னொரு ஆணோட போறதுனாக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா இதே கான்செப்ட் தான். சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சு இருந்தால் அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல என்ன நடக்கும்? பின்னோக்கி போகும்போது புதன் இருந்தாக்கா இவரு இந்த பெண் பழைய காதலனோடு போயிடுவாங்க. ஒருவேளை புதன் இல்லாம வேறு ஒரு ஆண் கிரகம் இருந்தாக்கா அந்த பெண் வேறொரு ஆணோட போயிடுவாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பரிவர்த்தனை யோகத்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். பரிவர்த்தனை யோகம் எப்பயுமே வேலை செஞ்சுட்டே இருக்கும். நான் நிறைய ஜாதகத்துல அட்டன் பண்ணும்போது பார்த்துருக்கிறேன். பரிவர்த்தனை முடிஞ்சிச்சுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா கிடையாது, ஒவ்வொரு நேரத்திலையும் பரிவர்த்தனை வேலை செய்யும். முக்கியமா எந்த கிரகம் பரிவர்த்தனை அடைஞ்சிச்சோ அந்த கிரகம் இருக்கிற இடத்துக்கு குரு அல்லது சனி வரும்போது அந்த பரிவர்த்தனை திருப்பி வேலை செய்யும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் வேறு ஒரு பையனோடையோ வேறு ஒரு பொண்ணோடையோ ஓடி போயிடுவாங்க. கவனமா பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஜோதிடர்கள் தான் பார்க்க வேண்டிய விஷயம். ஜாதகரும் புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப அவசியமா உங்களுக்கு தேவைப்படும். அதுவே போதும், வேற எதுவும் தேவையில்லை. இந்த காரணத்தாலதான் வேற ஒருத்தரோட ஓடி போறாங்க.
குரு வக்கரமா இருந்தாக்கா பின்னோக்கி போகும்போது, அதாவது குரு வக்கரம் அதே கட்டத்துல புதன் இருந்தா கண்டிப்பா அவரு பழைய காதலை தேடுவார். குரு வக்கரம் வேறு ஒரு பெண் கிரகம் இருந்தாக்கா வேறு ஒரு பெண்ணோட போயிடுவார். இதே பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரம் பின்னாடிக்கு போகும்போது புதன் இருந்தா பழைய காதலோட போயிடுவாங்க. சுக்கிரன் வக்கரம் வேற ஒரு ஆண் கிரகம் இருந்தா, செவ்வாய் தவிர வேற ஒரு ஆண் கிரகம் இருந்தா வேற ஒரு ஆணோடு போயிடுவாங்க. இதுக்கு உண்டான வாய்ப்புகள் 90% இருக்கிறது நாடி ஜோதிடத்துல. கவனமா கொஞ்சம் பார்த்துங்க. இதை கவனிச்சு செஞ்சிட்டோம்னாக்கா எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்க முடியும். வேற ஏதாவது?
சார், குலதெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்ன? இது நிறைய பேருக்கு தெரியலன்னு சொல்றாங்க. வழிபாடு ஏதோ ஒரு தெய்வம் வழிபட்டேன் எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்றாங்க.
ஓகே, ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, குல தெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. குலதெய்வம் அப்படின்றது எப்பயுமே நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய ஐந்தாம் பாவக அதிபதி யாரோ அவர் தான் குலதெய்வத்தை குறிக்கிறவரு. ஐந்தாம் பாவக அதிபதி எந்த வீட்டுல இருக்காரோ அந்த தெய்வம் தான் குலதெய்வம் உங்களுக்கு வரும். ஆண் கிரக வீட்டுல இருந்தா ஆண் கிரகமும், பெண் கிரக வீட்டுல இருந்தா பெண் கிரகமும் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் பாவகத்துல மூன்றாம் அதிபதி தொடர்பு கொண்டிருந்தா இவருடைய குலதெய்வம் வேற மாறிடும். ஏன்னா மூன்றாம் இடம் மாற்றத்தை காட்டக்கூடியது, அதனால இதை மாத்தி கொடுத்துரும். ஐந்தாம் அதிபதி 3ல இருந்தாலும் மூணாம் அதிபதி 5ல இருந்தாலும் கண்டிப்பா குலதெய்வம் மாறிடும். கொஞ்சம் கவனமா பாத்துங்க. இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் இடம் எப்பயுமே குலதெய்வத்தை காட்டக்கூடிய ஒரு இடம். இன்னொரு கேள்வி என்ன கேட்டீங்க, அது தொடர்புடையது இஷ்ட குல தெய்வம்னாக்கா என்ன சார்?
இஷ்ட தெய்வம்.
குலதெய்வம் பரம்பரை பரம்பரையா நம்ம வழிபட்டுன்னு வர்றது சார். இஷ்ட குல தெய்வம்னாக்கா எனக்கு ஏதாவது ஒரு கடவுளை பிடிச்சிருக்கா, அந்த கடவுளை நான் எதுக்கா இருந்தாலும் முருகா அப்படின்னு சொல்லி சொல்றேன். எனக்கு அம்மன் தான் குலதெய்வம், நான் முருகரை வழிபாடுறேன். ஓகே, அது இஷ்ட குல தெய்வம். நீங்க விருப்பப்பட்டு வழிபடுறது இஷ்ட குல தெய்வம். பரம்பரை பரம்பரையா வழிபட்டு வர்றது தான் குலதெய்வம். குலதெய்வம் கொடுக்காம வேற எதுவுமே பண்ண முடியாது. குலதெய்வம் எனக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பா இஷ்ட குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. ஒன்றும் கவலைப்படவே தேவையில்ல. கண்டிப்பா நல்லபடியா இருப்பாங்க ரெண்டு பேருமே.
சார், இது இன்னும் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு ஜாதகருக்கு இஷ்ட தெய்வம்னு இவங்களை வழிபட்டா நல்லா இருக்கும், குலதெய்வம் மறந்தவங்களுக்கு அதான் உபாசன தெய்வம் நம்ம சொல்றோம்.
சொல்லுங்க மேடம். ம் ம்
ஆனா உபாசன தெய்வம் அடுத்த வாரத்துல கூட பார்க்கலாம். ஆனா இப்ப இஷ்ட தெய்வம்னா யாரை எடுத்து வணங்குறது? குலதெய்வம் தெரியாதவங்க.
பாருங்க, பொதுவா இஷ்ட தெய்வத்தை யாரை எடுத்து வணங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து ஜாதகருடைய என்ன சொல்லும் பொருளாதாரத்தை பொறுத்த விஷயமா கூட மாறும். எப்படி அப்படின்னாக்கா, பொதுவாகவே குல தெய்வத்தை விட்டு இஷ்ட குல தெய்வமா இருந்தாக்கா லக்னாதிபதி எந்த கிரகத்தை கொடுக்குறாரோ அந்த தெய்வத்தை வழிபடலாம். ஐந்தாம் அதிபதி எந்த கிரகத்தை குறிக்கிறாரோ அந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் அந்த கிரகம் யாரை குறிக்கிறாரோ அவரை வழிபடலாம். இல்லைன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி. இது எல்லாமே இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்தினா போதும், இஷ்ட குல தெய்வமா தாராளமா நல்லபடியா இருப்பாங்க. ஒருவேளை கொஞ்சம் அவங்க பொருளாதார ரீதியா பலவீனமா இருந்தாக்கா இஷ்டகுல தெய்வமா லக்னத்திலிருந்து நாலாம் அதிபதியை வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதியை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா 10ஆம் அதிபதியை வழிபாடு பண்ணலாம். இவங்க எல்லாமே லக்ன சுபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இவங்களை வழிபாடு பண்ணாக்கா கண்டிப்பா பொருளாதார ரீதியா முன்னேற்றம் அடைவாங்க.
ஒருவேளை முதல்ல சொன்ன 1, 5, 9ஆம் அதிபதியை வழிபாடு பண்ணாக்கா அவங்களுக்கு தர்ம குணம் அதிகமா இருக்கும். வாழ்க்கையில எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா 1, 4, 7, 10 அதிபதிகளை வழிபாடு பண்ணாக்கா, இஷ்ட குல தெய்வமா எடுத்து வழிபாடு பண்ணாக்கா அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். எல்லாத்துலயும் பண நோக்கம் அதிகமா இருக்கும். பொருளாதார ரீதியா இப்படி கொஞ்சம் பார்த்தாக்கா எதுக்கு உண்டான வழிபாடு வேணும் அதை கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஒரு பிரச்சனை இல்லை. கண்டிப்பா ரெண்டுமே நல்லபடியா அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து விட்டுரும். இது போதும், வேற எதுவும் பண்ண தேவையில்ல. உபாசனை தெய்வம்னு ஒண்ணு சொன்னாங்க. உபாசனை தெய்வம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குண்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் முறைப்படி வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உப ஆலோசனை அப்படின்னு அர்த்தம். உபாசனை தெய்வம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நேரடியான ஆலோசனையே போதும். உப ஆலோசனை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்குள்ள ரொம்ப கேர்ஃபுல்லா போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பா நான் அதையும் சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா அதை பத்தி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன்.
சார், திருமணத்துல பஞ்சபட்சி வச்சு பலன் சொல்ல முடியுமா அவங்க தம்பதி ஒத்துமையா இருக்கிறதுக்காக?
ரொம்ப முக்கியமான விஷயம். பஞ்சபட்சியை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ். பட் ஆனாக்கா திருமண பொருத்தத்துல இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த மட்டும் சொல்றேன். மற்ற விஷயங்களெல்லாம் இன்னொரு வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இந்த திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்மளுக்கு பஞ்சபட்சி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த தெரியணும். பஞ்சபட்சி எப்படி பிரிச்சாங்க அப்படின்னாக்கா 56 556 அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அப்போ அஸ்வினி முதலைந்தில் பிறந்தவருடைய பட்சி அப்படின்னு சொல்லிட்டு வல்லூர் அப்படின்றோம். இதே மாதிரி 5 6 5 5 6ன்னு பிரிச்சிருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய வீடியோவா இன்னொரு விஷயத்துல பார்க்கலாம். திருமண பொருத்தத்துல முக்கியமான விஷயம். அப்ப நம்ம கையிலேயே பஞ்சபட்சியை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும் அப்படின்னாக்கா, இங்க பாருங்க, இந்த கட்டை விரல் வந்து வல்லூர் பட்சியை குறிக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ஆள்காட்டி விரல் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆந்தை பட்சியை குறிக்கும். அதுக்கு அடுத்தது இது காக பட்சியை குறிக்கும். இந்த மோதிர விரல் பாத்தீங்க அப்படின்னாக்கா காகத்துக்கு அடுத்தது கோழியை குறிக்கும். இந்த கடைசியில இருக்கிறது மயிலை குறிக்கும். இப்ப நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, இந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த பட்சி என்ன? காகம். இந்த பட்சிக்கு முன்னிரண்டும் நட்பு பின்னிரண்டும் பகை அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அப்ப பின்னிரண்டும் பகை இப்படி வச்சுன்னு முன்னிரண்டும் நட்பு அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய நட்சத்திரம் ஆந்தைக்குள்ள இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த நட்சத்திரத்தையும் இந்த காகத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் இணைச்சு வச்சா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. ஒருவேளை இந்த காகத்தோடைய இந்த காக பறவையோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களையும் கோழி பறவையோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா இவங்களும் கண்டிப்பா ஒத்துமையா இருப்பாங்க. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆந்தை பட்சிக்கு காக பட்சி எப்பயுமே நட்புன்றதால இது எல்லா விஷயத்தையும் ஒத்து போவோம் ஆணும் பெண்ணும். ஆனா இந்த காக பட்சிக்கு இந்த கோழி பட்சை வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் மாறும் பட்சி. அதனால வளர்பிறை இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. தேய்பிறை வந்தாக்கா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? இந்த பெண் சொல்றதை இந்த ஆண் கேட்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதை கவனமா பார்த்தாக்கா 100% உறுதிப்படுத்தலாம். இந்த பஞ்சபட்சி இப்படி பயன்படுத்தும் பட்சத்துல எப்படிலாம் போகலாம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இந்த வல்லூர் பட்சியையும் இந்த காகத்தையும் இணைக்கக்கூடாது. அதே மாதிரி கடைசியா இருக்கக்கூடிய மயில் பட்சி கூட நட்சத்திரத்தையும் இந்த காகப்பட்சி கூட இணைக்கக்கூடாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பகைன்றத கவனத்துல வச்சுக்கணும். இது போல இன்னும் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோல இதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். ஆனா கண்டிப்பா கொஞ்சம் இதை பயன்படுத்தும் போது கவனமா பயன்படுத்துங்க. ஜோதிடர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா புரிஞ்சுங்க. நீங்க பயன்படுத்தினா போதும், தம்பதிகள் ஒற்றுமையா இருப்பாங்க. இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மேடம். இதை பத்தி பேசக்கூடிய ஜாம்பவான்கள்லாம் இன்னைக்கு இல்லை. இதை பத்தி தெரிஞ்ச நபர்கள் முழு தகவல்களையும் சரியான முறையில கொடுக்கல, அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் இடம் இல்லை. கண்டிப்பா இதுக்குண்டான விஷயத்த நிறைய கொடுக்குறோம். அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா கொடுக்குறோம். நன்றி. இதுக்குண்டான விஷயங்களை இது வரைக்கும் கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. இந்த சேனலை கொஞ்சம் ஆன்மீக சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சார், ஜோதிட கேள்விகளை ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. jaiganesh.பெற்றோரைநேசி சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல்லை லைட்டா தட்டி விடுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம். jaiganesh.பெற்றோரைநேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.